இன்றைக்கி வந்து சீட்டு எப்படி பிடிக்கிறாங்க, எப்படி கட்டணும், எப்படி எடுத்தால் சீட்டு போடுறவங்களுக்கு லாபம், சீட்டு பிடிக்கிறவங்களா இருந்தால் எப்படி பிடிச்சா அவங்களுக்கு லாபம் அப்படின்ற மாதிரி பார்ப்போம். இதில் என்னெல்லாம் இருக்குன்றதையும் பார்ப்போம். மொதல் வந்து குறிப்பிட்ட மாதங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, குறிப்பிட்ட மாதங்கள் வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த டேட்டுன்னு ஒரு 5ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஒரு சீட்டு கட்டும்போது ஒரு 10 பேர், 5 பேர், இல்லைன்னா 20 பேர் கூட சேருவாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு டேட்டு சொல்லிட்டாங்க, ஒரு 10ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10ஆம் தேதி 20 பேரும் கொடுத்துருந்துருக்கணும். அதுதான் கடைசி டேட். அந்த 1 to 10க்குள்ளே 20 பேர் கொடுத்துருக்கணும். 20 பேர்கிட்டையும் அவங்க வசூல் பண்ணி இந்த 15ஆம் தேதிக்குள்ளே மொத்தமும் வரவு வச்சு அந்த மாதத்துக்கு ஒருத்தவங்க கேட்டிருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு அந்த காசை எடுத்து மொத்தமாக அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அடுத்ததுலேருந்து அவங்க கட்டுறது ஃபுல்லாமே வட்டி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் போட்டு கட்டுற மாதிரி இருக்கும். 5000 ரூபா மாதம் கட்டுறாங்கன்னா 1 லட்ச ரூபா சீட்டில் சீட்டு எடுத்ததுலேருந்து 6000 கட்ட சொல்லுவாங்க. அதனால் நமக்கு ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா தான் வரும். ஆனால் இப்போ வட்டிக்கு தண்டலுக்கு வாங்குறதோட ஒரு சீட்டு போட்டு எடுத்து நீங்கள் ஒரு நகையோ இல்லை குழந்தைங்களுக்கு படிப்புக்கோ இப்படி அவசர தேவைகளுக்கு பயன்படுத்துறதுல தப்பே கிடையாது. என்ன போடுறவங்க நியாயமானவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கணும். குறைஞ்சது ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 10 வருஷம் சீட்டு பிடிக்கிறவங்களா இருக்கணும். இன்றைக்கி வரைக்கும் பிடிச்சவங்களுக்கு கரெக்டாக காசு அவங்க கொடுத்துருக்காங்களான்றதை மட்டும் செக் பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள். அதை குறிப்பிட்ட தொகை, இப்போ ஒரு குழு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், மினிமம் ஒரு குறிப்பிட்ட தொகைன்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. இப்போ 1 லட்ச ரூபா சீட்டுனா 5000, 10 ரூபான்னு 10 ரூபா மாதம் 10,000 ரூபான்னு கட்டுறீங்கன்னா அப்படியே டபுள் ஆகும் 2 லட்ச ரூபா சீட்டு. அதுலேயும் வந்து ஃபிஃபர் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ 10,000 ரூபானா ஃபிக்ஸடாக 10,000 ரூபான்ற மாதிரிலாம் இருக்காது. ஒரு மாதம் 9,000, ஒரு மாதம் 9,100, 200, 300, இப்படி 100 100 ரூபாயாக கூடுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. இது மாதிரி சீட்டு போடும்போது நம்ம எத்தனாவது சீட்டு எடுக்க போகிறோம், எவ்வளோ கட்ட போகிறோம், நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ தராங்க, இதெல்லாம் கணக்கு பண்ணிவிட்டு சீட்டு போடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா சேமிக்கணும்னு நினைக்கக்கூடாது. சேமிக்கிறது நமக்கு வரவாக வரணும், செலவாயிடக்கூடாது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. குறிப்பிட்ட தொகை, அதான் நான் இப்போ சொன்னேன்ல உங்களுக்கு, 25,000, 50,000, 1 லட்சம் அந்த மாதிரி சீட்டுக்கு வந்து குறிப்பிட்ட தொகையை கட்ட சொல்லுவாங்க. இப்போ 25,000 இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வருஷம் கழித்து 25,000 கொடுக்குறாங்கன்னா 2,500, 1,500 அந்த மாதிரி எடுப்பாங்க. அதே மாதிரி 50,000 சீட்லேயும் அப்படி தான் ஆரம்பிக்கிறது 2,500 ஆரம்பிக்கும். அப்புறம் 2,000 2,000 கட்டுற மாதிரி வரும். ஒரு சிலர் வந்து 1,500 அப்படின்ற மாதிரி கட்டுவாங்க. 1 லட்ச ரூபா சீட்டாக இருந்தால் 5,000, 4,000த்துக்குலாம் பிடிப்பாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி போடுற காசு முக்கியம். அதே மாதிரி நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கொடுக்குறாங்கன்றது முக்கியம். இரண்டு ஆட்கள் மட்டுமே இது பண்ணுவாங்கன்ற மாதிரி. இந்த இது வந்து இந்த 2 ஆட்கள் நான் சொன்ன பாருங்களா, அந்த இது.
சீட்டு கட்டுபவர்கள் வந்து குழுவில் ஒருவர் இருப்பாங்க. அந்த ஒரு ஆள் வந்து மொத்தமாக அவங்க கையில் கொடுத்துருவோம், அவங்க போய் சீட்டுக்காரங்கிட்ட கொடுத்துருவாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு சீட்டுலாம் நடக்கும். சீட்டு பிடிக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிடிப்பவர்கள் வந்து தலைவராக இருப்பாங்க. சீட்டு பிடிக்கிறாங்கன்னா பிடிக்கிறவங்க தான் தலைவர். அந்த குழுவை உருவாக்கியவரே அவர் தான். அதனால் இப்போ மாதம் நம்ம இப்போ 1 லட்ச ரூபா சீட்டு சொன்ன பாருங்கள், 5000 5000 சொன்னோம் பாருங்களேன். 5000 5000 கட்டுறோம்னா இந்த 1 லட்ச ரூபா சீட்டில் வந்து ரெண்டாவது சீட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த இப்போ 20 பேர் சேர்த்து 1 லட்ச ரூபா சீட்டு கட்டுறீங்கன்னா அப்போ அந்த 1 லட்ச ரூபா வந்துடும். கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபா அந்த குழு நடத்துகிற தலைவருக்கு போயிடும். இந்த ரெண்டாவது சீட்டு குழு நடத்துகிற தலைவருக்கு தான். அதே மாதிரி மாதம் மாதம் அவங்களுக்கு ஒரு 100 200 கிடைக்கிற மாதிரி தான் சீட்டை அமைச்சிருப்பாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து சொன்னோம்னா, ஒரு குழுவில் வந்து 10 பேர் இருக்காங்க. 10 பேரும் 10,000 ரூபா 10,000 ரூபான்னு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 லட்ச ரூபா. அந்த ரெண்டாவது சீட்டுன்னு சொன்ன பாருங்க, அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. மாதம் மாதம் 10,000 ரூபா 10 மாதம் 10,000 ரூபா 10,000 ரூபான்னு நம்ம கட்டுறோம். இதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு நமக்கு வருதுன்றதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சீட்டு போடுறது பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஒரு 1 லட்ச ரூபா சீட்டுனா நம்ம ஒரு 95,000 கட்டுறோம், 5,000 லாபம்னு நினச்சிக்கோங்க, அது நமக்கு லாபம். இப்போ சீட்டே 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்க, 10 மாதம்ன்னும் போது அப்போ அந்த 1 லட்சம் தானே நம்ம கட்டுறோம். 1 லட்சம் கட்டி 1 லட்சமே திருப்பி எடுக்கிறதுல என்ன லாபம்? அது நீங்கள் பேங்கில் கூட ஒரு ஆர்டி மாதிரி ஓப்பன் பண்ணி மாதம் இந்த டேட்டில் எடுத்துக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா 1 லட்சத்துக்கு குறைஞ்சது 300 400 ரூபா வட்டியாவது கொடுப்பான். ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தவங்க கையில் போடுறதுக்கு பேங்கில் ஒரு வட்டியாக வர்றது கூட நல்ல விஷயந்தான். அதனால் சீட்டு போடும்போது நமக்கு எவ்வளோ லாபம் வருதுன்றதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். எவ்வளோ கட்டுறோம், எந்த மாதம், அது ரொம்ப முக்கியம். எந்த மாதம் எடுக்க போகிறோம். நிறைய பேர் 10 மாதம் சீட்டுனா 9வது மாதம் கேட்பாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே இந்த கடைசி சீட்டு இல்லை அந்த 9வது 8வது 7வது சீட்டு தான் கேட்பாங்க மோஸ்ட்லி. அதனால் சீட்டு போடும்போதே எனக்கு இந்த சீட்டு தான் வேணும்னு கேளுங்க. கேட்டு அவங்க கொடுத்தாங்கன்னா மட்டும் போடுங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த அளவுக்கு இது பண்ணி போடணும்னு தேவையில்லை. நட்டத்துக்கு சீட்டு போடக்கூடாது, லாபத்துக்கு தான் சீட்டு போடணும், நட்டத்துக்கு சீட்டு போடக்கூடாது. நஷ்டம் இல்லாமல் எப்படி அதில் சேமிக்கலான்றது தான் நமக்கு முக்கியம். அதனால் 7வது இல்லை 8வது 9வது சீட்டு கூட எடுக்க பாருங்க. கடைசி சீட்டு கிடச்சா இன்னும் ரொம்ப சந்தோஷம்தான். அப்படியே 1 லட்சம் கிடைக்கும். குறைஞ்சது ஒரு 10,000 ரூபாய். இப்போ 10,000 ரூபா நம்ம 10,000 ரூபா லாபம் நமக்கு கிடைக்கும். அப்படின்னா 90,000 கட்டியிருக்கோம், 1 லட்ச ரூபாய்க்கு 10,000 லாபம்னா பெரிய விஷயந்தான் ஒரு வருஷத்துக்குள்ளே. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. இந்த 10 மாதம் 10,000 ரூபா இன்ட்டு 1 லட்சம், இந்த ரெண்டாவது சீட்டு மட்டும் எப்போயுமே அவங்க அந்த குழு நடத்துகிற தலைவர் எடுத்துருவாங்க. அதே மாதிரி 20 பேருன்னு நினச்சிக்கோங்க, 20 மாதம் 5,000 ரூபா மாதிரி போடுவாங்க, 1 லட்ச ரூபா அந்த மாதிரி எடுப்பாங்க. ஏன்னா நிறைய பேரால் 10,000 ரூபா கட்ட முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, 5,000 ரூபா சீட்டில் கூட சேர்ந்துக்கலாம். ஆனால் என்ன, இது ஒரு வருஷத்தில் முடிகிறது, இது வந்து 2 வருஷம் இழுக்கும். ஒரு வருஷத்துக்கும் 2 வருஷத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி இதில் லாபம் பார்த்து தான் நீங்கள் சீட்டு போடணும். அதை மட்டும் முக்கியமாக நினச்சிக்கோங்க. மாதா சீட்டில் வந்து ஏல சீட்டும் இருக்கும், குலுக்கல் சீட்டும் இருக்கும். மக்களே அதான் மக்கள் குலுக்கல் சீட்டு.
இப்போ ஏல சீட்டுனா நான் சொன்ன மாதிரி தான். இந்த டேட் இந்த இப்போ 10 மாதம்னா ஒன்பதாவது மாதம் சீட்டு, இல்லை 8வது சீட்டு, இல்லை 10வது சீட்டு, கடைசி சீட்டு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் சீட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த குழு தலைவர்கிட்ட சொல்லிடணும். அவங்க உங்கள் பேர் போட்டு குறித்து வச்சுக்கிட்டு கடைசியாக உங்களுக்கு அந்த சீட்டை எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. இது வந்து எப்படின்னா, நீங்கள் காசு கட்டிக்கிட்டே வருவீங்க. மாதம் ஒரு ஆளுக்கு வந்து இப்போ ஒரு 5 பேர் கேட்குறாங்கன்னா 5 பேர் பேரையும் குலுக்கி போட்டு அதில் யார் பேர் வருதோ அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஆனால் இதில் வந்து வட்டி கிடையாது. நீங்கள் இப்போ மற்ற சீட்டெலாம் போட்டிங்கன்னா 5000 கட்டுறீங்கன்னா சீட்டு எடுத்துலேருந்து 6000 கட்ட சொல்லுவாங்க. இதில் வந்து 5000 போட்டிங்கன்னா 5000 மட்டுமே தான் கட்டிக்கிட்டே வருவீங்க. அதனால் இது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் லாபம்தான். லாபம் நட்டம்னு பார்த்தோம்னா சேமிப்பு உயரும் மோஸ்ட்லி பார்த்தா. ஏன்னா அந்த 10,000 நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே தான் இருக்கும். ஒரு சீட்டு போடுறதுனால நம்ம ஒரு 10வது சீட்டு இல்லை 9வது சீட்டு எடுக்கும்போது குறைஞ்சது 5000 பக்கத்தில் நமக்கு லாபம் வரும். அதேமாதிரி கையில் இருந்தால் செலவாயிரும். ஒரு சீட்டு போட்டோம்னா அது ஒரு சேமிப்பாக நமக்கு திருப்பி பெரிய அமௌண்ட்டாகவே கையில் கிடைக்கும். அதனால் அது லாபம் தான். நஷ்டன்றது நம்பிக்கையான நபர் வேணும். நான் திருப்பி திருப்பி எல்லா சீட்டுலேயும் சொல்கிறது இது மட்டும்தாங்க. ஏன்னா நம்பிக்கையான ஆள் வேணும். குறைஞ்சது 5 வருஷம் 10 வருஷம் சீட்டு பிடிக்கிறவங்களா இருக்கணும். அதே மாதிரி வருஷம் வருஷம் சீட்டு முடிஞ்சோடனே கரெக்டாக அந்த நபர்களுக்கு அவங்க எடுத்து கையில் கொடுத்துட்றாங்களான்றதையும் பாருங்கள். மாதம் மாதம் கரெக்டாக வந்து வசூலிக்கிறாங்களான்னு பாருங்கள் காசு. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. செலவு குறைவுங்க. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மற்ற இதெல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு 1000 ரூபா கொடு, உனக்கு 1000 ரூபா கொடு, அந்த மாதிரிலாம் கிடையாது. செலவு குறைவு. நம்ம பாட்டுக்கு காசை போட்டுக்கிட்டு எடுத்துக்கலாம். அதனால் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு ரொம்ப லாபமானது தான். அதனால் நீங்கள் பயப்படாமல் இது பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி சீட்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, சீட்டு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நடத்துகிறவங்ககிட்ட எடுங்க. அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்கான்னு பாருங்கள். அவங்க கொஞ்சம் நியாயமானவங்களான்னு கொஞ்சம் பாருங்கள். மாற்றி மாற்றி கொஞ்சம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாற்றி மாற்றி பேசுவாங்க. அவங்கக்கிட்ட சீட்டு போடாதீங்க. சொந்த வீடே இருந்தாலும் சரி சீட்டு போடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒருத்தவங்கக்கிட்ட ஒரு சீட்டு போட்டு இந்த 9வது சீட்டு எனக்கு வேணும்னு சொல்கிறோம்னா அந்த இதுக்கு நம்ம ஒரு செலவு வச்சுருப்போம். அது அவசர செலவாக கூட இருக்கலாம். திடீர்னு வீட்டில் ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை, அந்த டைமில் போயிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் அந்த 1 லட்ச ரூபாய் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணலான்னு கூட நினைக்கலாம். இல்லை நம்ம ஒருத்தவங்ககிட்ட கடன் வாங்கியிருப்போம், இந்த சீட்டை எடுத்து தான் அவங்ககிட்ட கொடுக்கணும்னு நம்ம நினச்சிருப்போம். அப்படின்ற போது அவங்க சொன்னவங்க என்ன நினப்பாங்க, என்ன நியாயமாகவே இல்லையே, இவங்க கொஞ்சம் மாற்றி பேசுகிறாங்க, தப்பாக இருக்கே அப்படின்னு நினப்பாங்க. அது நமக்கு தேவையே இல்லைங்க. அதனால் போடும்போது கரெக்டாக அவங்க வாங்குறாங்களா, கரெக்டாக கொடுக்குறாங்களா, அந்த இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப பெனிஃபிட். 10,000 இப்போ மாதம் 10,000 ரூபான்றது பெரிய காசு. 5,000 ரூபா இருந்தாலும் சரி, 5 ரூபாயா இருந்தாலும் நமக்கு அது பெரிய காசு தான். மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மோஸ்ட்லி எல்லாருமே சேமிக்கிறத மட்டும்தான் குறிக்கோளாக வச்சு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம குழந்தைங்களுக்கு. அப்படின்னும் போது அசால்ட்டாக போய் யாருக்கிட்டையும் சீட்டு மட்டும் போட்டுறாதீங்க. போட்டு ஏமாந்துடவே ஏமாந்துடாதீங்க. அதனால் நல்லா நியாயமான ஆளுங்களாக பார்த்து போடுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா கூட அந்த காசை உங்களால் 10,000 ரூபா சீட்டு என்னால் போட முடியாதுன்னா, என்னால் மாதம் ஒரு 100 ரூபா புரட்ட முடியும், 200 ரூபா புரட்ட முடியும்னா ஒரு வீட்டில் ஒரு உண்டியல் வச்சு சேவ் பண்ண பாருங்கள். நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் வேணால் நம்பலைன்னா பாருங்களேன்.
இந்த எங்கள் வீட்டில் பாருங்கள், ஒரு உண்டியல் வச்சுருக்கேன். உண்டியல் வச்சு நான் சேவ் பண்ணிக்கிட்டே தான் வருவேன். ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, 50 காசாக இருந்தாலும் சரி, சேவ் பண்ணிக்கிட்டே தான் வருவேன். அதனால் எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும், எப்படினாலும் நம்ம நல்லா இருக்கும்போது சேர்த்து வைக்கணுன்றது தான் என்னோடய மொதல் எண்ணமே. அதனால் முடிஞ்சளவு சீட்டு போடும்போது அது நியாயமானவங்களான்னு கொஞ்சம் பார்த்து மட்டும் போடுங்க.